பக்த கோடிகள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நம்ம இப்போ வந்து எங்கே இருக்கோம்னாக்க அறந்தாங்கி கட்டுமாவடி மெயின் ரோட்டில் அமைந்திருக்கும் ஸ்ரீ பாலசுப்ரமணிய ஆலயத்தில் இன்றைக்கி வந்து சஷ்டி திருவிழா பாருங்கள். இன்றைக்கி வந்து மாதம் மாதம் வருகின்ற சஷ்டி திருவிழா நடப்பு இருப்பதால் இந்த கோயிலுக்கு இன்றைக்கி வந்திருக்காங்க. அவங்க சொல்லி நாங்கள் வந்திருக்கோம். பாருங்கள், என்னுடைய சேனல் வந்து ஸ்ரீ விஜய கணபதி YouTube சேனலில் பாருங்கள். பாருங்கள், இதான் இதான் அந்த பாலசுப்ரமணிய ஆலயம். பாருங்கள் பக்தர்களே, பாருங்கள் பக்தர் கோடிகளே, இதான் அந்த இதான் இந்த இந்த ஆலயம் தான் ஸ்ரீ பாலசுப்ரமணிய ஆலயம். நம்ம அறந்தாங்கி கட்டுமாவடி மெயின் ரோட்டில் அமைந்த ஸ்ரீ பாலசுப்ரமணிய ஆலயத்துக்கு வந்திருக்கோம் இன்றைக்கி சஷ்டி. பாருங்கள் பக்தர்கள், சஷ்டினால் வருகின்ற வளர்பிற சஷ்டி அன்னைக்கு வந்து விசேஷமாக இருக்கும். ஸ்ரீ முருகப்ப ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு சிறப்புமிக்க அபிஷேகங்கள் நடக்கும், அலங்காரங்கள், தீபாராதனைகள், அன்னதானம் சிறப்பாக நடக்கும். பாருங்கள் பாருங்கள் பக்த கொடிகளே, பாருங்கள் பாருங்கள். இது வந்து அன்னபூர்ணி அம்பாள். பாருங்கள், அன்னபூர்ணி பாருங்கள். இதுதான் ஸ்ரீ பால சுப்பிரமணிய சாமி. பாருங்கள் பக்த கொடிகளை தான் பாருங்கள். வருகின்ற ஒவ்வொரு வள வளர்பிறை சஷ்டி அன்னைக்கும் ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு சிறும சிறுமிக்க அபிஷேகங்கள், சிறுமிக்க அலங்காரம், சிறுமிக்க தீபாராதனைகள், அன்னதானம் சிறப்பாக நடக்கும். பக்த கோடிகள் அனைவரும் அறந்தாங்கி கட்டுமாவடி மெயின் ரோட்டில் அமைந்திருக்கும் ஸ்ரீ அண்ணா சின்ன அண்ணா நகரில் அமைந்திருக்கும் ஸ்ரீ பாலசுப்ரமணிய ஆலயத்துக்கு பக்த கோடிகள் அனைவரும் வந்து ஸ்ரீ முருகப்பெருமான் வந்து தரிசனம் செய்யுங்க. இந்த ஆலயத்தோட சிறப்பு என்னன்னாக்க, நம்ம வந்து என்ன வேண்டுதமோ அந்த வேண்டுதல் நடக்கும். இந்த இந்த ஆலயத்துக்குன்னு நம்ம வந்து சூரசம்காரம் பார்க்குறதுக்கு வந்து திருச்சி திருச்செந்தூர் போகணும். திருச்செந்தூரில் எப்படி நடக்குமோ அது மாதிரியே இந்த ஆலயத்துலேயும் நடக்கும், விசேஷமாக நடக்கும். சரி, சூரசம்காரம் இவர் பேர் வந்து சம்ஹார நாயகன். அது மாதிரி வந்து இவர் பேர் வந்து சம்ஹார நாயகன். பாருங்கள் பக்த கோடிகள், இதுதான் இதுதான் ஸ்ரீ பாலசுப்ரமணிய ஆலயம். பாருங்கள், நீங்கள் வந்து என்ன என்ன வேண்டுதலோ அனைத்து வே வேண்டுதலும் சிறப்பாக நடக்கும். இந்த கோயிலுக்கு ஒரு முறை வாங்க. திருமண தடை வேகலும் நம்ம என்ன நம்ம நம்ம என்ன காரியம் அனைத்து வேண்டிய நடக்கும். பாருங்க, இதை பாருங்க, இதை முருகப்பெருமான் பாருங்க பக்த கோடிகளே, பாருங்க பாருங்க, இதுதான் அம்பாள். பாருங்க பக்தர்களே. அடுத்து பின்னாடி வந்து காளி காமிக்கிறோம் உங்களுக்கு. காளி ஒன்று இருக்கு பின்னாடி பாருங்க. ஸ்ரீ இதான் இதான் காளி அம்பாள் பாருங்க. இதான் வந்து பார்வதி தேவி சத்தியம் வாங்கிட்டு போய்ட்டு சம்ஹாரம் பண்ணுற காளியை பாருங்க.
பாருங்கள். பக்க இதை வந்து இது வந்து இது வந்து சக்தி பாருங்கள். இதை வந்து பக்தர் கோடி அனைவரும் சின்ன அறந்தாங்கி கட்டுமாடி மெயின் ரோட்டில் அமைந்திருக்கும் ஸ்ரீ சின்ன அண்ணா நகர் ஆலயத்துக்கு வாங்க. ஒரு முறை வாங்க. கண்டிப்பாக இந்த முருகப்பெருமானை வந்து தரிசனம் செஞ்சுட்டு போங்க. நீங்கள் வேண்டு நீங்கள் என்ன காரியம் வேணும் அனைத்து காரியம் நல்லபடியாக நடக்கும். வேல்முருகா அரோகரா அரோகரா அரோ.